டாக்டர் JS Rajkumar அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் போன்ற பல நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது. நாள் 28/1/2024. இடம் புனித ஜார்ஜ் வளாகம், வஉசி திடல், ஈவேரா நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி எதிரில், சென்னை.
75வது குடியரசு தின விழாவில் பிரான்ஸ் நாட்டு ராணுவ வீரர்களின் அணிவகுப்பு அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. 75வது குடியரசு தின விழாவையொட்டி தலைநகர் டெல்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு 21 குண்டுகள் முழங்க தேசிய கீதம் இசைக்கப்பட தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் குதிரைப்படை, பீரங்கி படை அணிவகுப்பு மரியாதையை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஏற்றார். அந்த வரிசையில் பிரான்ஸ் நாட்டு ராணுவ வீரர்களின் அணிவகுப்பு அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. பிரான்ஸ் நாட்டு ராணுவத்தில் இருந்து 95 பேர் கொண்ட அணிவகுப்பு குழுவும் 33 பேர் கொண்ட இசைக்குழுவும் டெல்லியில் நடைபெற்ற 75வது குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்றன. அணிவகுப்பு குழுவுக்கு கேப்டன் நோயல் தலைமை வகித்தார். கேப்டன் நோயல் தலைமையில் 90 லெஜியோனேயர்கள் எனப்படும் பிரெஞ்சு காலாட்படை வீரர்கள் பங்கேற்றனர். தங்களுக்கே உரித்தான வெள்ளை தொப்பியை அணிந்து கொண்டு இவர்கள் அணிவகுப்பு செய்தனர். சென்ற ஆண்டு பிரான்சின் தேசிய தினத்தன்று பிரதமர் நரேந்திர மோடி பிரான்சுக்கு சென்று கலந்து கொண்டார். பாஸ்டில் தினத்திற்காக பாரிஸில் நடந்த விழாவில் இந்திய துருப்புக்கள் மற்றும் விமானங்கள் அணிவகுத்து சென்றன. இதன் தொடர்ச்சியாக பிரான்ஸ் அதிபர் இந்திய குடியரசு தின விழாவில் கலந்து கொண்டுள்ளார். இதுகுறித்து அதிபர் இமானுவேல் மேக்ரான், பிரான்சுக்கு ஒரு பெரிய மரியாதை, நன்றி இந்தியா என்று தெரிவித்துள்ளார்.